ஜெய் மகாகாளி. ஆனந்தம், ERAITHUVAM, சிந்தனைக் களம். மொழி ஒரு சாதனம் மாத்திரமே. மொழி என்பது உலகின் அனைத்து பாகங்களும் தேவையான ஒன்று. தங்கள் எண்ணங்களை சரியான அளவில் மற்றவர்க்கு கடத்தும் சாதனம் மட்டுமே மொழி. மனித மூளையில் உதித்த சாதி, மதம், இனம், வர்ணாசிரமம், சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம், விஞ்ஞானம், மெய்ஞானம், மொழி இவை அனைத்துமே மனித மூளையிலிருந்து வெளிவந்தவைதான். இவற்றை வெளிப்படுத்த மற்றவருடன் பகிர தேவையான சாதனம் மொழி. அனைத்து மொழிகளுக்கும் ஒரு பொது சிறப்பு உண்டு. அது அகவுணர்வை வெளிப்படுத்தும். ஆனால் அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சாகிவிடும். சிவபெருமானால் மாத்திரமே நஞ்சை அமுதாக்க முடியும். தமிழர்களின் மத்தியில்தான் மொழி அறிவு அதிகமாக உள்ள அதே அளவு அதிகமாக மொழிவெறியும் உள்ளது. வங்காளத்தில் வங்காள மொழியும், மராட்டியத்தில் மராத்தி மொழியும், பஞ்சாபில் பஞ்சாபி மொழியும், கர்நாடகத்தில் கன்னட மொழியும், ஆந்திராவில் தெலுங்கு மொழியும், கேரளாவில் மலையாள மொழியும் தங்கள் தங்கள் மொழி மீது தீவிர பற்று கொண்டுள்ளனர். அவை தங்களை எதிர்ப்பவர்கள் மீதுதான் ஆத்திரத்தை காட்டுகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் திராவிடம் என்ற பெயரிலும் தேசியம் என்ற பெயரிலும் எங்கோ ஒரு மூலையில் சிறு மூச்சு விட்டு கொண்டிருக்கும் சமஸ்கிருதத்தை தமிழன் வெறுக்கிறான். சமஸ்கிருத வெறுப்புக்கு காரணம் வடக்கிற்கும் தெற்கிற்கும் இருக்கும் வேற்றுமை விரோத விரோதம்தான்.
அம்மொழி மட்டுமின்றி அதன் சார் மொழிகளான மற்ற மற்ற மொழிகளையும் வெறுக்கிறான். இந்திய அரசு அமைப்புச் சட்டத்திலேயே இந்தி இந்தியாவின் ஆட்சி மொழி என்றும் அதை அந்தந்த மாநிலங்கள் தேவைக்கேற்ப பின்பற்றலாம் அல்லது பின்பற்றாமல் போகலாம் என்று சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. இந்தி சமஸ்கிருதத்தின் குழந்தை என்ற காரணத்தால் வெறுக்கும் திராவிட தமிழர்கள், தேசிய தமிழர்கள் சமஸ்கிருதத்தை ஒரு காலத்தில் மொழியாக கொண்டிருந்த வைதிக பிராமணர்களை வெறுக்கும் திராவிட தமிழர்கள், தேசிய தமிழர்கள் அந்த இந்தி மொழியை தேசிய மொழியாக சட்டமாக்கியதும் தங்களை பிராமணர்கள் என்று பெருமிதம் கொள்ளும் வடநாட்டு கட்சியுடன் தேர்தலுக்கு மட்டும் என்று கைகோர்த்து கும்மி கொட்டுவதும் தான் இவர்களின் கொள்கையா? குறிக்கோளற்ற கொள்கையுடையவனால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் மிக கேடு. அவர்கள் மிக ஆபத்தானவர்கள். மொழி ஒரு சாதனம் மட்டுமே. மனிதன் மூளையில் பிறந்த சாதி, மதம், இனம், வர்ணாசிரமம், சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம், விஞ்ஞானம், மெய்ஞானம், மொழி இவற்றுள் மொழி மற்ற அனைத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு அதிசய சாதனம் அவ்வளவே. திருச்சிற்றம்பலம்.